உலகத்தில் உள்ள மிகப்பெரிய செஸ் சாம்பியன்கள் எல்லாம் தமிழ்நாட்டு மக்களா இருக்கிறாங்களே, இதுக்கு காரணம் ரஷ்யாவை சொன்னா உங்கள எத்தனை பேருக்கு நம்ப முடியும்? எப்படின்னு சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகள்ல அந்த டைம்ல செஸ்ல கொடிகட்டி பறந்த நாடுதான் சோவியத் ரஷ்யா. எப்படியாவது ரஷ்யன் பிளேயர்ஸின் டெக்னிக் கத்துக்கணும்னு அந்த டைம்ல இருந்த மானுவேல் ஆரோன் அப்படிங்கிற நம்ம இந்திய செஸ் பிளேயர் கிட்டத்தட்ட ஒரு இந்தியர் செஸ் விளையாட்டுக்காக நம்ம டைம் மெண்டலையே கத்துக்கிட்டாருன்னு. இதை பார்த்து ரஷ்யா இந்தியாலேயே முதல் முதல்ல, அதுவும் நம்ம தமிழ்நாட்டு மெட்ராஸ்ல Tal Chess Club அப்படிங்கிற ஒரு செஸ் அகாடமியும் ஓப்பன் ஆகுது. சோவியத் ரஷ்யா Praggnanandhaa, குகேஷ், வைசாலியா அப்படிங்க பல இளம் செஸ் வீரர்கள் இங்க படிச்சது மட்டும் இல்லாம இதே கிளப்ல செஸ் கத்துக்கிட்ட Viswanathan Anand தான் ரெண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ரஷ்யா நடத்த செஸ் போட்டியில கலந்துகிட்டு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் பட்டம் தட்டிக்கிறாரு. அந்த டைம்ல ரஷ்ய அதிபர் புடின் வாழ்த்து சொன்னப்போ சோவியத் ரஷ்யா ஓபன் செஸ் அகாடமியில தான் நான் படித்தேன் அப்படின்னு Viswanathan Anand நன்றி சொல்லும்போது, எதுக்கு நன்றி, நீ நம்மாளுதான்னு சொல்லியிருக்காரு விளாடிமிர் புடி. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா Arima Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.